எல்லாம் நல்லா இருக்கீங்களா எல்லாரும் நல்லா இருக்கணும் நானும் நல்லா இருக்கணும் நீங்க எல்லாம் நல்லா இருந்தா எங்களை மாதிரி கலைஞர்கள்லாம் நல்லா இருக்க முடியும் இத வந்து ஒரு வழக்கமான ஒரு ஒரு என்ன சொல்றது ஒரு சம்பிரதாயமான ஒரு மேடையாக இதை நான் பார்க்காமல் எனக்கு தோன்றதை பேசலாம்னு நினைக்கிறேன் வழக்கமாவே எனக்கு எழுதி பேசி எழுதி வச்சுக்கிட்டுலாம் பேச தெரியாது மனசுக்கு என்ன தோணுதோ அதை பேசிடுவேன் கொஞ்சம் கோபமாக பேசுறதுனால எனக்கு பேர் வந்து ஆங்கிரி ஸ்பீக்கர் அப்படி வச்சுருக்கிறாங்க கோபமாகவே பேசுகிறான் எப்போ பார் கோபமாகவே பேசு என்ன அவ்வளோ கோபமாக நீங்கள் நடந்துக்கிறீங்க அதுதான் பிரச்சனை நீங்கள் சரியாக நடந்துக்கிட்டால் நான் எனக்கே கோபம் வரப்போகுது அதனால் நான் இந்த சென்னைக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழில் வந்தேன் இங்கே இருக்கிற மௌன் ரோடு பாட்ரு தோட்டத்தில் இருக்கிற கிரிபோன் ஒரு லாஜில் ரூம்பாயை வேலை செஞ்சுக்கிட்டு அப்படியே என்னுடைய வாழ்க்கையை ஆரம்பித்தோம் அப்போ இந்த வட சென்னை இருக்குல்ல இது உங்களுக்கு தெரியும் எப்போதுமே ரொம்ப ஃபோர்ஸாகவே இருக்கும் தக்க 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 தக்கனே இருக்கும் இந்த பகுதி அப்படி தான் ஆனால் அந்த பகுதியில் அந்த காலகட்டத்திலேயே ரொம்ப இதே மாதிரி கிராண்டாகவே நிகழ்ச்சிகளை பிரம்மாண்டமாகவே நடத்துகிற ஒருத்தர் பேர் அப்போ அடிபடும் அந்த பேர் இதே பேர் தான் அப்போவும் அன்னைக்கு அவர் இருந்த கட்சி வேறையாக இருந்தாலும் அன்னைக்கும் ஒரு பிரம்மாண்டம் எங்கே பார்த்தாலும் பேனரு கொடி கிடின்னு அப்போல்லாம் நான் தான் சொல்கிறேன் வேறுனா பல முறை பல இடங்களில் சட்டமன்றத்திலலாம் பார்த்துருக்கோம் பேசியிருக்கோம் என்னுடைய உறவினர்கள்லாம் அவருக்கு ரொம்ப நெருங்கிய நண்பர்கள் அவங்க எல்லாரும் கூட நான் பார்த்துருக்கிறேன் ஆனால் இதுவரைக்கும் நான் அவர்கிட்ட சொன்னதே இல்லை அந்த காலகட்டங்களில் இந்த சேகர்பாபுங்கிறவர் நடத்துகிற ஏதாவது ஒரு மீட்டிங்கில் நமக்கு ஒரு பாட்டு கச்சேரி வாய்ப்பு கிடைக்காதா ஒரு வாய்ப்பு கிடைச்சிடாதா கண்டாச்சி நம்ம அதை வச்சு அடிச்சு பிடிச்சி வந்துடலாமே அப்படின்னு நான் ஏங்கிய காலங்கள் எல்லாம் உண்டு அப்பேற்பட்ட அடியேனுக்கு இப்பேற்பட்ட ஒரு நிகழ்ச்சிக்காகத்தான் இத்தனை ஆண்டு காலங்கள் இடவில்லையா இருக்கும் அதனால ஒரு வள்ளுவன் சொன்ன குரல்தான் தெய்வத்தால் ஆகாதெனினும் முயற்சிதன் மெய்வருத்த கூலி தரும் அந்த குரலுக்கு எடுத்துக்காட்டாக நான் பார்த்த சில பேர்களில் ஒருவர் தான் இங்க இருக்கக்கூடிய எனது அருமை சகோதரர் சேகர்பாபு அவர்கள் தலைப்பு என்ன பார்த்தீங்கன்னா திருவிழா மனிதநேய திருவிழா இந்த மனிதநேய திருவிழா அப்படிங்கிறது தளபதியினுடைய பிறந்த நாளை முன்னிட்டு எழுபத்தி இரண்டாவது பிறந்த நாளை முன்னிட்டு இந்த நிகழ்ச்சி மனிதநேய திருவிழா என்பது ஒரு மனிதனே மிக்க ஒரு தலைவராக கிட்டத்தட்ட பேரறிஞர் அண்ணாவர்கள் உருவாக்கிய திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய வயசு எழுபத்தி ஐந்து தலைவனுக்கு தளபதிக்கு வயது எழுபத்தி இரண்டு மூணு வயசு வித்தியாசம் தளபதி அப்படின்னு என்ன கேட்ட ஒரிஜினல் தளபதி மு க ஸ்டாலின் அவர்கள் மட்டும்தான் தளபதி என்னால் சொல்ல முடியும் எனக்கு அந்த தகுதியும் ஏன்னா நான் இதே நந்தளம் கலைக்கல்லூரியில் படித்த பொழுது அன்றைக்கு மாணவர் பேரவனுடைய விழாவை நடத்திய பொழுது அந்த விழாவிற்கு அன்பகம் கலை இருந்த காலத்திலே அந்த கீத்து கொட்டாயிலே ஒரு வெள்ளை அம்பாசடர் கார் இது ஒரு தியேட்ரி காரிலே இளைஞரணி தலைவராக தளபதி அவர்களை அங்கிருந்து என்னுடைய நந்தனம் கலைக்க அழைத்து சென்ற பல மாணவர்களில் நானும் ஒரு அப்போ இந்த ஒரு ஆயிரம் ரெண்டாயிரம் வாலா பட்டாசுங்கிறது ரொம்ப பெரிய மேட்ரு ஏன்னா லைலா காலேஜில் படிச்சா அது ஒரு மேட்ரு இல்லை ஆட்சி காலேஜில் படிச்சா அதெல்லாம் ஒரு அஞ்சு ரூபா பத்து ரூபா கூட நமக்கு பெரிய காசு அப்படி இருக்கும் பொழுது அந்த பட்டாசை கொளுத்துலான்னு வைக்கும்பொழுது என் காலேஜ் பிரின்ஸிபல் அதை தூக்கி பிடிச்சி பின்னாடி வச்சு மறைச்சிக்கிட்டேன் கொளுத்த விடான்னு அப்படியே நான் பின்னாடி போய் ஒரு கையில் வச்சுருக்கும் போதே கொளுத்து விட்டேன் டிசி கொடுத்தது தான் அதோட அதுக்கப்புறம் நான் அங்கெங்கே சுற்றிட்டு மறுபடி மாநில கல்லூரியில் போய் மறுபடி ரீஜாயின் பண்ணேன் அதனால் எதுக்கு சொல்கிறேன்னா ஒரு மாணவனாக நான் படித்த காலத்திலேயே மாண்புமிகு தமிழகத்தினுடைய முதல்வராக இருக்கக்கூடிய அன்றைய இளைஞர்களுடைய தளபதியாக விளங்கிய தளபதி அவர்களை நான் அன்றைக்கே நான் சந்திச்சிருக்கிறோம் பார்த்துருக்கிறோம் அவங்க கூட நம்ம டிராவல் பண்ணியிருக்கிறோம் அதையும் கடந்து முதன்முறையாக தொண்ணூற்றி ஒன்றிலே ஆயிரம் விளக்கு தொகுதிகளே தளபதி அவர்கள் போட்டியிட்ட பொழுது அந்த தேர்தலில் பிரச்சாரம் செய்தவர்களில் நானும் ஒருவன் அப்போ தான் காந்தி அவர்கள் அகால மரணம் அடைந்த தருணம் இதே இப்போ நான் காமராஜர் அரங்கத்தில் நடக்கிற விழாவுக்கு போகணும் அந்த விழாவுக்கு எதிரில் தான் சந்தில் உள்ளே போகும்போது தான் கல்லு சரசரன் வருது இருக்கில்ல ஏன் வருதுன்னு எனக்கு தெரியல ஏன்னா அப்போ இன்றைக்கி இருக்கிற மாதிரியான ஃபோனெல்லாம் இன்னைக்கு கிடையாது அதற்கு பிறகு தான் தெரியும் பிரச்சாரம் பாதியிலே முடிச்சிட்டு ஓடணும் ஆக எதற்காக இதை சொல்லுகிறேன் என்று சொன்னால் என்னுடைய வயதிற்கு நான் இந்த சென்னையிலே பார்த்த பழகிய ஒரு பண்பாளர் ஒரு மனிதநேய மிக்கவர் என்னுடைய தளபதி மு க ஸ்டாலின் அவர்கள் என்பதை அழுத்தம் திருத்தமாக ஒரு சொல்லுகிறேன் பகட்டுக்காக அரசியலுக்காக பழகுவவர் அல்ல அவருடைய சுபாவம் அது அல்ல என்பதை அறிந்தவன் என்கின்ற காரணத்தினால் நான் சொல்லுகிறேன் இரண்டாயிரமத்தி ஐநூறு ஆண்டுகளுக்கு முன்பாக வள்ளுவன் எழுதி ஒரு குரல் பகுத்துண்டு பள்ளியூர் ஓம்புதல் நூலோ தொகுத்தவற்றுள் எல்லாம் தலை என்று எழுதினான் எளியவனுக்கு நீ பகிர்ந்து கொடுத்து அந்த மகிழ்ச்சி கடலில் அவனுடைய மகிழ்ச்சியை நீ உணரு என்பதுதானே அதனுடைய உள்ளர்த்தம் இருப்பதை பகிர்ந்து வழங்கு அதைத்தான் இன்றைக்கு அதிகாரத்திலே இருக்கக்கூடிய நிலையிலும் இதைத்தான் ஒட்டுமொத்தமாக இந்த தமிழகத்திலே ஜாதி மதங்களை கடந்து மொழிகளை கடந்து அத்தனை மனிதர்களையும் மனிதநேயத்தோடு பாதிக்கக்கூடிய ஒரு உத்தமமான தலைவன் இன்றைக்கு இருக்கிறார் இந்தியாவில் என்று சொன்னால் அது தளபதி அவர்கள் மட்டும்தான் என்பதை என்னால் சொல்லப்படும் இரண்டாயிரத்தி ஐநூறு ஆண்டுகளுக்கு முன்பாக வண்ணுவன் எழுதிய அந்த திருக்குறளுக்கு இன்றைக்கு உருவம் கொடுத்து வாழ்ந்து கொண்டிருப்பவர் தளபதி என்பது மிகையான வார்த்தைகள் கிடையாது என்பதை நான் அழுத்தம் திருத்தமாக சொல்கிறேன் ஏன்று சொன்னால் நீங்கள் வெறும் தமிழ்நாட்டை மட்டும் பார்க்காதீர்கள் ஏன் இந்தியாவை மட்டும் பார்க்காதீர்கள் நான் சவாலிட்டு சொல்லுகிறேன் அது எந்த கட்சிக்காரராக இருந்தாலும் சரி எவ்வளவு பெரிய அறிஞராக இருந்தாலும் சரி நான் இந்த மேடையின் வாயிலாக இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய அறிவுஜீவிகளுக்கும் நான் கேட்கக்கூடிய ஒரே ஒரு கேள்வி தமிழகத்தினுடைய முதல்வர் காலை உணவு திட்டம் ஒன்று இரண்டாவது நான் முதல்வன் என்ற திட்டத்தின் அடிப்படையிலே உயர்கல்வி திட்டம் இரண்டு ஏழை எளியவர்கள் வீடு கட்டுவதற்காக கடன் உதவி இன்றைக்கு நேற்று பிறந்தநாளை முன்னிட்டு கிட்டத்தட்ட வீடுகளை மக்களுக்கு கட்டி கொடுத்து திரும்பி பார்க்க வைத்து அந்த அம்பேத்கரு சார்ந்த மேடையில் அமர்த்தி அந்த நற்காரியத்தை செய்த புகழ்மைப்புக்கு ஒரு முதல்வராக இன்றைக்கு அவர் இருக்கிறார் இந்த மூன்று திட்டங்கள் தமிழகத்தினுடைய முதல்வர் தளபதி அவர்களால் உருவாக்கப்பட்டது செயல்படுத்தப்பட்டது இந்த திட்டத்தை தான் அச்சு பிசராமல் இந்த திட்டத்தை தான் லேபர் பார்ட்டி என்று சொல்லக்கூடிய தொழிலாளர்களுடைய கட்சி லண்டனிலே பிரிட்டனிலே இருக்கக்கூடிய பிரித்தானியாவிலே இருக்கக்கூடிய லேபர் பார்ட்டி என்கின்ற கட்சி சமீபத்தில் நடந்த தேர்தலிலே இந்த மூன்றையும் மக்களுக்கு வாக்குறுதியாக கொடுத்து இன்றைக்கு வெற்றி பெற்று இருக்கிறார்கள் என்பதை விட உங்களுக்கு என்ன ஆதாரம் தேவி நாட்டினுடைய பிரதமராக செயல்படுத்தி வைத்திருக்கக்கூடிய இந்த பிஜேபியுடைய உடைய தலைமையேற்று பிரதமராக இருக்கக்கூடிய அவர் செய்த திட்டங்களில் ஒன்றையாவது அண்டைய நாடிலே இருப்பவர்கள் கூட அவர்கள் அதை பாராட்டியது கிடையாது ஆனால் ஒட்டுமொத்த இந்த உலக பிரபஞ்சத்திலே ஏதோ ஒரு மூளைகளை இருக்கக்கூடிய தமிழ்நாடு என்ற ஒரு சின்ன ஒரு மாநிலத்தில் இருந்து மூன்று சிந்தனைகள் இந்த உலகத்தையே தன்னுடைய காலடிக்கு கீழ் அடிமைப்படுத்தி வைத்திருந்த அந்த புத்தானி

எத்தனையோ திட்டங்கள் அரசு திட்டங்கள் இங்கே இருப்பவர்கள் எல்லாம் பட்டியலிட்டு சொல்லுவார்கள் அதிலும் இந்த காலை உணவு திட்டம் என்பது இருக்கிறதே வசதி படைத்தவனுக்கு அது ஒரு திட்டமாக தெரியாது பசியை அறியாதவனுக்கு புளிச்சையப்பம் வருவனுக்கு அது ஒரு திட்டமாக தெரியாது ஆனால் என்னை போல் உங்களை போல் அடிவரத்திலே பிறந்து அடுத்த நேர சொத்திற்கு வழி இல்லாமல் உண்ண உணவில்லாமல் உடுத்த உடை இல்லாமல் இருக்க இடம் இல்லாமல் அழகின்ற அந்த லட்சம் லட்சம் மக்களுக்கு தான் தெரியும் அதனுடைய அருமை அதனுடைய மகத்துவம் மதிய உணவு என்பது வேறு ஆனால் காலை உணவு என்பது மட்டும் யோசித்து பாருங்கள் என்று சொன்னால் ஏழை எளிய மக்கள் காலையிலே வயக்காட்டுக்கு சென்று விடுவார்கள் தொழில் செய்யக்கூடியவர்கள் கொத்தனார் வேலை சித்தால் வேலை செய்வர்கள் காலையிலே எழுந்து சென்று விடுவார்கள் அந்த குழந்தைகள் காலையிலே பசியோடுதான் பல குழந்தைகள் சென்று கொண்டிருந்தார்கள் இன்றைய திட்டத்தை அறிவதற்கு முன்பாக அறிவிப்பதற்கு முன்பாக ஆனால் என்றைக்கு அந்த உணர்வுகளையும் புரிந்து மனிதனேயத்தோடு அந்த பச்சிலம் குழந்தைகள் வள்ளுவன் சொன்னதைப் போல் பகுத்துண்டு பள்ளியில் ஓப்புவதன் நூலோர் தொகுத்தவற்றும் எல்லாம் தலை என்ற அந்த வல்லுவனுடைய வாக்கை நடைமுறைப்படுத்திய ஒட்டுமொத்த இந்தியாவிலேயே ஒரே ஒரு மருத்துவமாக மூலமைச்சல் ஒருவன் என்று சொன்னால் அது எனது பாசத்திற்குரிய அண்ணன் தளபதியார் மட்டும்தான் என்பதை என்னால் உறைக்கமிட்டு சொல்ல முடியும் அந்த திட்டங்களை நடைமுறைப்படுத்தி இன்றைக்கு மும்மொழி கொள்கை என்ற ஒரு கொள்கை அந்த கொள்கையை மத்திய அரசு மும்மொழி கொள்கை என்ற பெயரிலே இந்தியை திணிப்பதற்கு முகமூடி அணிந்து வருகிறது அதை உணர்ந்து மத்திய கல்வித்துறை அமைச்சர் என்ன சொல்கிறார் வாங்க எங்க ஊருகாரர் புதுக்கோட்டைக்காரர் அமைச்சர் வாங்க வணக்கம் அந்த மும்மொழி கொள்கையை உணர்ந்து அந்த முகமூடி

தளபதியார் அவர்கள் என்பதை யாரும் மறந்து கூடாது அப்படிப்பட்ட ஒவ்வொரு உணர்வுகளை மதித்து ஒவ்வொரு அடுத்த கட்ட அடுத்த தலைவர்களுக்கான திட்டங்களை நேசிக்கக்கூடிய சுவாசிக்கக்கூடிய நடநோய்ப்படுத்தக்கூடிய ஒரு உண்மையானவராக உணர்வாளராக அப்படி செயல்பாடுகளையும் செயல் திட்டங்களையும் மதித்து மக்களுக்காகவே வாழ்ந்து கொண்டிருக்கிறார் என்பதுதான் எனக்கும் உனக்கும் பெருமை அப்படிப்பட்ட அவர் இப்படி எந்த சூழ் இன்றைக்கு இன்றைக்கு சமீபத்தில் ரவி என்பவர் ஒருவர் தெரியும் அந்த ஆளுநரில் இருக்கக்கூடிய ஆளுநர் அவர்கள் என்னென்ன செயல்பாடுகளை இந்த கடந்த காலங்களில் என்னென்ன கூத்துக்களை நடத்தி கொண்டிருந்தார் என்பது உலகம் அறிந்த உண்மை ஆனால் ஒரு ஆளுநருடைய அதிகாரம் என்ன அரசியலமைப்பு சட்டத்திலே ஆளுநருக்கு என்ன இருக்கிறது என்ற ஒரு உண்மையான நிலவரத்தை தமிழ்நாட்டுக்கு மட்டுமல்ல ஒட்டுமொத்த இந்தியா முழுவதும் இருக்கக்கூடிய ஆளுநர் வெட்ட வெளிச்சமாக்கி உச்ச நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்து இன்றைக்கு இன்றைக்கு அந்த சட்டத்தின் மூலமாக எத்தனையோ எதிர்கட்சிகள் ஆளுகின்ற ஒவ்வொரு மாநிலங்களும் தலைமை நிற்கிறார்கள் பார்த்து பெருமை ஒரு கன்னடர் இன்றைக்கு எங்களுக்குள்ளே எங்கள் மொழிக்கான உணர்வை தூண்டியது தான் என்று உறக்க சொல்லுகிறார்கள் உண்மையை ஏற்றுக்கொள்வதற்கு சிலர் மறுக்கலாம் அதை பற்றி கவலை இல்லை நான் ஒன்றை மட்டும் சொல்லுகிறேன் முதலில் உன்னையும் இன்னையும் இங்கே இணைப்பது நமது மண் நமது மொழி நமது கலாச்சாரம் இந்து என்பது கடவுளை மறுப்பு கொள்கை என்பது திராவிட திராவிட கழகத்தோடு முடிந்தது திராவிட முன்னேற்றக் கழகம் என்பது ஒன்றே குலம் ஒருவனே தேவன் உனக்கு பிடித்தவனை நீ வணங்கிக் கொள் அதில் பிரச்சனை இல்லை ஆனால் இந்து என்பது வேறு இந்துத்துவா என்பது வேறு அதை உணர்ந்துகொள் இந்து என்பது நீ ஐயனாரை கும்பிட நான் சின்ன கருப்பனை கும்பிடக்கூடியவன் நான் திருநீரை பட்டையிடக்கூடியவன் சைவத்தை ஏற்றுக்கொள்ளக்கூடியவன் நானும் என்னை சார்ந்தவர்களும் இப்படி ஒவ்வொருவருக்கும் ஒரு கலாச்சாரம் இருக்கும் அது வேறு ஆனால் இறை நம்பிக்கையை வாக்காக மாற்ற முயற்சி செய்கிறார்களே அது எப்படி ஏற்றுக்கொள்ள முடியும் அதனால் தான் சொல்லுகிறேன் இந்து என்பது வேறு இந்துத்துவா என்பது வேறு நீங்கள் உணர்ந்து கொள்ள வேண்டும் அப்படி எந்த ரூபத்திலும் அந்த இந்துத்துவா இந்த கிராம மண்ணுக்குள்ளே வந்துவிடக்கூடாது என்று ஒரு போராளி தொடர்ச்சியாக எழுபத்தி ரெண்டு ஆண்டுகளாக கொண்டே இருக்கிறார் என்று சொன்னால் அவர்தான் உனக்கும் எனக்குமான உத்தமமான இந்த மண்ணுக்கான மைந்தன் அருமை என்னும் என்பதை நான் தைரியமாக சொல்கிறேன் இன்னும் உரக்க செல்லும் உண்மையை சொல்வதற்கு எனக்கு என்ன பயம் உண்மையை உரக்கச் சொல்வதற்கு எனக்கு என்ன பயம் ஆகவேதான் உறவுகளே உங்களை பார்ப்பதிலே பெருமை அதை விட பெருமை நீயும் ஒரு மண்ணுக்காக இனத்திற்காக சமத்துவத்துக்காக சமூக நீதிக்காக இந்த வயதிலும் ஒரு உத்தம ஆன்மா அந்த ஆன்மா இன்னும் இந்த மண்ணிலே நெருக்கியமாக வாழ வேண்டும் என்று நான் ஆசைப்படுகிறேன் அவர் இந்த மண்ணிலே உன்னை போல் என்னை போல் நம்மளை போல் இல்லாமல் இருக்கக்கூடிய ஏழை எளிய மக்களை பாதுகாக்கக்கூடிய ஒரு பாதுகாவலமாக மேலே